Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க new chennai shopping. என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்குங்க. ஸோ ஹவுஸ்ஹோல்ட் ப்ராடக்ட் எது எடுத்துட்டாலும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு. போட்டதையுமே கூட்டம் வந்துருச்சுங்க. இன்னும் அரேஞ்ச்மெண்ட்டே பாருங்க, அவ்வளோ இருக்குங்க அரேஞ்ச்மெண்ட் பண்றதுக்கு. ஆனா வீட்டு உபயோக பொருட்கள்னா நம்ம மக்களுக்கு பிடிக்குங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நிறைய பொருட்கள், அது அப்டேட் பொருட்களா கொண்டாந்து இறக்கிருக்கிறாங்க. ஸோ வீட்டு உபயோக பொருட்கள்னா சும்மாவா, நம்ம லேடிஸ்க்கு பிடிச்சமான விளாகுங்க. ஸ்கிப் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
சேனல் இன்னும் நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா தி new chennai shopping நம்ம வந்திருக்கிறோம். சோ என்னோட பேக்ரவுண்ட்ல உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. சோ சம்மர் ஆஃபரா பாத்தீங்கன்னா மெகா சேல்ஸா நம்மளுக்கு வந்து இப்போ நம்மளுக்கு வேணுகானன் திருமண மண்டபத்துல. சோ நீங்க வந்து தொப்பம்பட்டி பிரிவு வந்தீங்கன்னா நம்மளுக்கு வேணுகானன் திருமண மண்டபத்துல இந்த மெகா சேல்ஸ் ரன் ஆயிட்டு இருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா எது எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு. சோ நீங்க வந்து இது மட்டும் இல்லைங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள், கிட்ஸ் பொருட்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து டாய்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். சோ பேக்ரவுண்ட்ல இருக்கிற அத்தனை கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா எது எடுத்தாலும் நூத்தி அறுபது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. செட் ஆஃப் கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு வச்சிருக்காங்க. ஸ்டீல் பொருள் இப்படி எல்லாமே நம்ம பார்க்கலாம். வீட்டு உபயோக பொருள் என்னென்னமெல்லாம் வேணுமோ அது எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க. சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ஸ்டே டென்த்தே ஏப்ரல் டென்த்தே ஆரம்பிச்சாச்சு. சோ இப்ப அப்கமிங் ட்ரெண்டிங் போயிட்டு இருக்குங்க, நிறைய சேல்ஸ் போயிட்டு இருக்கு. சோ இந்த ஆஃபர் அது சம்மருக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து பயங்கரமா கொடுத்துருக்காங்க. அப்படியே என்னென்ன பொருள் இருக்குன்னு பாத்திரலாம், வாங்க வீடியோக்குள்ளார.
ஸோ வீடியோ முழுக்க உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய், நூத்தி அறுபது ரூபாய் தான் வருதுங்க இந்த பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ் எல்லாம். இதுல கலர்ஃபுல் கலெக்ஷனா இருந்ததுங்க. ஸோ இது ஒரு மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு இன்னும் மாடல்ஸ் பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கு பாருங்க. இது ஒரு மாடலுங்க. ஸோ இது நல்ல ஒரு கண்டெய்னர் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இதுல வந்து அரிசி இது மாதிரி நிறைய வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கு. ஸோ இது ஸ்டோரேஜாவும் நான் நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. அப்படின்னா இந்த மளிகை இதுல எல்லாம் நல்ல நிறைய ஸ்டோரேஜ் வேண்டி பெரிய பெரிய கண்டெய்னர் கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்கு. ஸோ இந்த பேஸ்கெட் எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் வருதுங்க. ஸோ நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு லாண்ட்ரியும் உங்களுக்கு இருக்கு. லாண்ட்ரி கூட அப்படின்னு சொல்லுவாங்க இது. ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ சேர்ஸ் இப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே தாங்க. இது மட்டும் இல்லைங்க, பின்னாடி பேக்ரவுண்ட்ல இருக்கிற சேர்ஸ், அது போக பாத்ரூம் சேர்ஸ், இது எல்லாமே இருக்கு. ஸோ இந்த கூடையும் கூட நம்மளுக்கு இந்த டெலிவரி பேக் கூட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்பெல்லாம் பெட்ஸுக்கு வேண்டி தனியா இந்த கூடை வாங்குறாங்க. ஸோ இந்த கூடையுமே நம்மளுக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான். ஸோ எது எடுத்துட்டாலும் இந்த வீடியோ ஃபுல்லாமே உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான். ஸோ பேக்கேஜ் பேக்கேஜா கூட நம்மளுக்கு வந்து வச்சிருக்கிறாங்க, டைப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி combo four pieces five pieces combo எல்லாமே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தாங்க. ஸோ வெயிட் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க வேண்டி நம்மளுக்கு கம்மியா எல்லாம் கொடுக்கலீங்க. பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாவு போட்டு வச்சுக்கிறதுக்கு கண்டெய்னர் நீங்க கேட்பீங்க, நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. உங்களுக்கு சைஸ் வாரியா நீங்க எடுத்துக்கலாங்க.
பிளாஸ்டிக்ல நம்மளுக்கு வந்து இதெல்லாமே ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. ஸோ வேணுகானன் திருமண மண்டபத்துக்கு வந்தீங்கன்னா நீங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். நல்லா இருந்தது, ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட் தான். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒற்றைக்குச்சின்னு சொல்லுவாங்க. ஒற்றைக்குச்சியிலேயே ரெண்டு மாடலுங்க, மூணு மாடல் நாலு மாடல் எல்லா மாடலுமே இருக்குது. ஸோ ரெண்டா கொடுக்குறாங்க. அது நம்மளுக்கு வந்து டைப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, ப்ரூம் ஸ்டிக்கும் இருக்கு. ப்ரூம் ஸ்டிக்குமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ முன்னாடி உங்களுக்கு போர்டே வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுங்கும் போது அப்போ எல்லாமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ இந்த வீடியோக்குள்ள நீங்க எது பார்த்தாலும் ஒன் ஃபிஃப்டி நைன் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, பாருங்க இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு எண்ணெய் பேக்கேஜா கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க. ஸோ ப்ரூம் ஸ்டிக் அந்த தள்ளுறது ஒண்ணு, ஸோ குப்பை அள்ளுறது ஒண்ணு. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். அது போக பாத்ரூம் பாத்ரூம் கிளீனர்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. அதுக்குன்னே ஸ்டிக்ஸ் நிறைய இருக்கு. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்மளுக்கு கிரிக்கெட் பேட்டும் கூட கொடுக்குறாங்க. இது சும்மா ஒரு பொம்மை பேட்டு தாங்க. இது போக நம்மளுக்கு டெடி பியர்ஸ் பாருங்க, எவ்வளவு டெடி பியர்ஸ் இருக்கு. குழந்தைகளுக்கு டெடி பியர்ஸ் வந்து ஒரு பொம்மை உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய். சோ இதுல கலர்ஃபுல்லா இருக்குங்க. பின்னாடி பாப்பீங்க உங்களுக்கு இந்த கண்டெய்னர் எல்லாம் பக்கெட்டுங்க. பக்கெட்டும் கூட நம்மளுக்கு வந்து ஒன் பிப்டி நைன் ருபீஸ்க்கு தாங்க. ஸோ டஸ்ட்பினும் நம்மளுக்கு இருக்கு. வீட்டுல நம்ம யூஸ் பண்ற டஸ்ட்பின், ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ற டஸ்ட்பின்ஸ் இப்படியும் நம்மளுக்கு பார்க்கலாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஸோ ஆஃபீஸ் யூஸ்க்கு நம்மளுக்கு இந்த இடத்துல நிறைய வச்சிருந்தாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரூம் ஃப்ரெஷ்னர் சொல்றாங்க இல்லைங்க, அதெல்லாமே நம்மளுக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் வருதுங்க. ஹேர் ட்ரையரும் இருக்கு. ஸோ ஹேர் ட்ரையர் குட்டியா இருந்தது, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் வருது. இது மட்டும் இல்லைங்க, ஹேர் ஸ்ட்ரெயிட்னரும் கூட கொடுக்குறாங்க. நல்ல குட்டிங்க ஹேர் ஸ்ட்ரைட்னர் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபானா எல்லாரும் போய் எடுத்துருவாங்க. ஸோ நல்லா இருந்தது, பார்க்க குட்டியாவும் இருந்தது, நல்லா யூஸ்ஃபுல்லாவும் இருந்தது, சீப் அண்ட் பெஸ்டாவும் இருந்ததுங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க எத்தனை பொருட்கள் இருக்குன்னு. ஸ்பேனர், ஸ்பேன் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வந்து அத்தியாவசிய பொருட்கள் தான். ஸோ அதனால வந்து நீங்க பாருங்க, அப்படியே சுவிட்ச் போர்டு பாருங்க. சுவிட்ச் போர்ட்லயே எத்தனை சுவிட்ச் போர்டு வெரைட்டிஸ் இருக்குன்னு தெரியல, நிறைய இருக்குது. ஆனா கால்குலேட்டர் இந்த மாதிரி, அப்புறம் ஸ்டெபிளைசர் இந்த மாதிரி நிறைய இருந்ததுங்க. சூப்பரா இருந்தது எல்லாமே. ஸோ ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்னா நைஃப் பாருங்க, நைஃப்லயே டிஃப்ரெண்டான நைஃப். ஸோ இந்த மாதிரி ஸ்பேனர் இப்படி செட்டு தனியா செட்டுங்க. ஸ்பேனர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தனி செட்டா இந்த காருக்கு இதுக்கு இருக்கிறதுனால த- தனியா வாங்கி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்லேட்டு, மேஜிக்கல் ஸ்லேட்டு, குழந்தையோட மேஜிக்கல் ஸ்லேட்டு. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு எல்லாமே வச்சிருக்கிறாங்க.
ஸோ நம்மளுக்கு ஆஃபீஸ் யூஸ் வேணும்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வச்சிருக்கிறாங்க. பூட்டுல இருந்து பாருங்க, பூட்டு நல்லா தரமா இருந்ததுங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கும்.
Light light
so L E D light இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. சூப்பரா இருக்கு. ரூபாய் தான் எது எடுத்தாலுமே. எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ், சுவிட்ச் பாக்ஸுங்க.
இது சுவிட்ச் பாக்ஸ்.
அதுலயே உங்களுக்கு வந்து சுவிட்ச் பாக்ஸே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் நம்ம பார்க்கலாம்.
ஹீட்டர்.
ஹீட்டர், ஹீட்டர்னு வா.
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
ஸோ இங்க பாருங்க, டார்ச், டார்ச் லைட் உங்களுக்கு தஞ்சு இந்த மாதிரி நீங்க வந்து நிறைய பார்க்கலாங்க. இது பாருங்க, இது என்னமா
இது light madam, solar light.
Solar லைட்டா?
ஆமாம் மேடம்.
டிஃப்ரெண்டா இருக்கே.
இது மாடல்ஸ்
மஸ்கிட்டோ கில்லர்மா அது?
solar light lamp lamp J B L speaker
mosquito killer. ஓ சூப்பரா இருக்கு. brand
light.
Light. ஓகேம்மா. சோ கிச்சன் ஐட்டம்ஸ் பாத்துட்டீங்கன்னாவே கிச்சனுக்குள்ள வைக்கிற மாதிரி இங்க பாருங்க, நம்மளுக்கு வந்து பேக் பண்ணிருப்பாங்க. அப்படியே பேக்கோடவே நீங்க எடுத்துக்கலாம். அவங்களே வந்து கலெக்ஷன் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ஃபோர் செட் ஆஃப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். டம்ளர் பாருங்க, இது வந்து அப்படியே பேக் வந்து.
இந்த வீடியோக்குள்ள நான் எதை காமிச்சாலும் உங்களுக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாங்க. So set of glass collections நீங்க பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் வந்து கோல்டன் ஸ்பூனுங்க, நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட இதுக்குள்ள வந்து ஒரு டென் ஸ்பூனாவது இருக்கும். நல்லா கெட்டி தன்மையா இருந்தது. ஸோ த்ரீ கப்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஸ்டீல் கப்ஸ் தான் உங்களுக்கு. முறுக்கு புளியறதும் கூட நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து ஒன் பிப்டி நைனுக்கு நீங்க எடுக்கலாங்க. ஒரு பொருள் one fifty nine. So one fifty நைனுக்கு அவங்களே பேக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. டம்ளர்ஸ், டம்ளர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வாரியா இருக்கு. சொம்பும் கூட நம்மளுக்கு இருக்குது பாருங்க. லெமன் சீசர் சொல்லுவாங்க. ஒன் பிப்டி நைனுக்கு வச்சிருந்தாங்க. நல்லா இருந்தது. ஒரு பிளாஸ்டிக் நல்ல குவாலிட்டியா இருந்தது. ரெண்டு சல்லடைங்க, பேக் ஆஃப் ரெண்டு சல்லடை பிராண்ட் தாங்க. ஸோ ஒன்னு வந்து பெருசு, ஒன்னு வந்து சின்னதுங்க. பேக்கா வச்சிருக்கிறாங்க. ஒன் பிப்டி நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து இப்படியே எடுத்துக்கலாம். ஒன் பிப்டி நைனுக்கு சென்ட்டுங்க, மென்ஸ் கலெக்ஷனுங்க. ஒன் மேன் ஒன்லி அப்படிங்கிற மாதிரி மென்ஸ் கலெக்ஷன்ல உங்களுக்கு சென்ட் வச்சிருந்தாங்க. இந்த இடம் பூராமே உங்களுக்கு வாட்டர் பாட்டில்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிராண்டட் வாட்டர் பாட்டில்ஸும் இருந்தது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இப்ப அப்டேட் கலெக்ஷனா நம்மளுக்கு இதுக்குள்ளார ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கிற ஒரு வாட்டர் பாட்டிலுங்க, நல்லா இருந்தது. ஸோ இதுதான் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கிற வாட்டர் பாட்டிலுங்க. ரெண்டு சேர்ந்து ஒன் பிப்டி நைன் தான் சொன்னாங்க. ஸோ இதுல வந்து பிளாஸ்க் இருக்கு, ஸ்டீல் பிளாஸ்க் இருக்கு, இப்படி வெரைட்டிஸ் ஆஃப் பிளாஸ்க் இருக்குங்க. அது போக ஜா ஜக்கு ஜக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தரமான ஒரு குவாலிட்டியில தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. பேக்ரவுண்ட்ல உங்களுக்கு தெரியும், கலர்ஃபுல்லா இருந்ததுங்க ஃபுல்லாமே. இது பூராமே உங்களுக்கு வந்து டேபிள் வைஸ்ல வைக்கிற உங்களுக்கு ஜக்ஸ் இந்த மாதிரி தான் இருந்தது.
கார் கிளீனிங் ஸ்ப்ரே பிளஸ் நம்ம கிளாஸ் ஸ்ப்ரே சொல்றாங்க இல்லைங்க, அதுதாங்க நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க ஒன் பிப்டி நைனுக்கு. சோ இது கண்டெய்னருங்க, டீ சுகர் காஃபி இப்படி வைக்கிற கண்டெய்னருங்க, நல்லா தரமா இருந்தது. சோ நீங்க ஒவ்வொரு பொருளும் பாப்பீங்க எவ்வளவு தரம் அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து ஆனியன் கட்டர், சில்லி கட்டர் இந்த மாதிரி எல்லாம் இருக்குல்லங்க, அந்த மாதிரி கட்டர்ஸ் தாங்க. ஒரு டிஃப்ரெண்டா இருந்ததுங்க. மெயின் பாத்தீங்கன்னா அயன், அப்புறம் நம்மளுக்கு நான்ஸ்டிக், இந்த ரெண்டுமே இந்த இடத்துல இருக்குங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிற குழிப்பணியாரங்க எல்லாமே உங்களுக்கு அயன் ப்ராடக்ட்ல தான். இன்னைக்கு வந்து அயன் ப்ராடக்ட்ல எல்லாருமே தேடுவீங்க. சோ இரும்புல நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. தோசைக்கல்லு, டவா, இந்த மாதிரி எல்லாமே இந்த இரும்புல வச்சிருக்கிறாங்க. சோ அதுமே உடன் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. சோ அது மட்டும் இல்லைங்க, இப்ப அப்கமிங்கா வந்திருக்கிற கலெக்ஷன் மாதிரி உங்களுக்கு மாடல்ஸ் நிறைய வச்சிருக்கிறாங்க. குழி பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாடல்ல உங்களுக்கு கொஞ்சம் சின்ன குழி, பெரிய குழி அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்க, அந்த மாதிரி குழி பணியாரத்துக்கு வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து அயன்ல வந்திருக்கிறதுங்க. சோ இரும்பு ப்ராடக்ட்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க ஆப்ப ஆப்பம் ஆப்பம் அப்புறம் நிறைய செய்வாங்க இதுல. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா அடுப்புங்க, அந்த காலத்து அடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இரும்பு அடுப்புங்க. இரும்புலயே பாத்தீங்கன்னா வடை சட்டியும் இருக்கு. வடை சட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதுல இருந்து பெருசு முடிக்கி இரும்பு வடை சட்டி இருக்குங்க. இதுதாங்க ஹைலைட்டுங்க இந்த வீடியோலங்க. உங்களுக்கு வேணுங்கிற பொருள் போனீங்கன்னா வேணுகான திருமண மண்டப இடத்துல நீங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து எடுத்துக்கலாம். அது போக சோ கார்டன் கார்டனுக்கு கொத்து இந்த மாதிரி எல்லாம் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இரும்புல அருகாமனை, அருகாமனை இன்னைக்கு யாரு யூஸ் பண்றாங்க அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா அதெல்லாம் தேடிட்டு தான் இருக்கிறாங்க எங்க கிடைக்குன்னு. சோ இங்க போனீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் மட்டும் இல்லைங்க, ஸ்டீல் ப்ராடக்ட் இந்த மாதிரி எல்லாம் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி அயன் ப்ராடக்ட்டும் நம்ம இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ரெண்டு அடுக்குல இருந்து உங்களுக்கு இருக்குங்க. சோ இந்த வீடியோக்குள்ள நீங்க என்னென்னலாம் பாக்குறீங்களோ அது எல்லாமே ஒன் பிப்டி நைன் தான். சோ ஸ்டீல்ல உங்களுக்கு பாருங்க, சின்ன சின்ன குண்டால இருந்து பெரிய குண்டா முடிக்க இருக்கு. ஒரு டிஃப்ரெண்டா பாத்தீங்கன்னா நல்லா வெயிட்டோட தான் இருக்குங்க. சோ ஸ்டீலுனாலும் உங்களுக்கு வந்து தரமா தான் கொடுத்துருக்குறாங்க. சோ வேணுகானன் திருமண மண்டபத்துக்கு வந்தீங்கன்னா தொப்பம்பட்டி பிரிவு ஜஸ்ட் உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லயே நீங்க இறங்கி பாத்தீங்கன்னா வேணுகான திருமண மண்டபத்துல பெரிய பேனர் new chennai shopping அப்படின்னு வச்சிருக்காங்க. சோ அது மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க குட்டி குட்டி குடம் இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குதுங்க பாருங்களேன். சோ வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க தி new Chennai shopping.
ஈய பக்கெட்ல இருந்து உங்களுக்கு ஈய பாத்திரம்னு சொல்லுவாங்க இது பேரு. சோ இந்த பொருளும் நம்மளுக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த கேட்டரிங் அந்த மாதிரி யூஸ் பண்றாங்க இல்லைங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் ஆகும். சோ அந்த மாதிரி போட பெரிய பெரிய கரண்டில இருந்து எல்லாமே கூட இருக்கு. பால் பாத்திரம். சோ இந்த மாதிரி பாருங்க, அதுக்கு ஒரு ஹேண்டில் அழகா கொடுத்துருக்காங்க. சோ இப்ப புதுசா வந்திருக்கிற இந்த ஈய பாத்திரத்திலேயே மூடி வச்ச மாதிரிங்க. இதுலயே சைஸ் வாரியா உங்களுக்கு நிறைய இருக்குங்க. அலுமினிய பாத்திரத்திலேயே நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான அலுமினிய பாத்திரம் வச்சிருக்கிறாங்க. சோ பெரிய பெரியசா இருக்குது பாருங்க. இன்னைக்கெல்லாம் வந்து சாப்பாடே இதுலதான் வடிக்கிறாங்க. சோ ஏன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு குக்கரும் அலுமினியத்துலதான் வர்றாங்கிறதுனால இந்த மாதிரி நம்மளுக்கு பாத்திரம் கூட இதுல சாப்பாடு ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. சோ அதனால அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம் பாருங்க, ஹேண்ட் பேக்ஸ் டிஃப்ரெண்டான ஹேண்ட் பேக்ஸ் இருக்கு. சோ லெதர் ஹேண்ட் பேக்ஸ், இந்த மாதிரி கலம்கரி ஹேண்ட் பேக்ஸ், அது போக ஸ்கூல் பேக்ஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க. கிச்சன் கண்டெய்னர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரியான நம்மளுக்கு அந்த ஸ்பைசஸ் போடு வைக்கிறதுக்கு சோ குட்டியில இருந்து பெருசு முடிக்கி ஃபுல் ஆஃப் ஒரு ரேக்கே வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது எடுத்துக்கலாம். ஃபைவ் பீசஸ் கண்டெய்னர்ல இருந்து நம்மளுக்கு இருக்குது பாருங்களேன். So three pieces, two pieces இப்படி வெரைட்டிஸ் ஆஃப் இருக்கு. குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபைவ் பீசஸ்ல இருந்து ஆரம்பமாகுது. ஸோ இந்த சைடு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேஸ்கெட் பாருங்க, நல்லா இருந்தது. இந்த மருந்தெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு, இந்த கம்மல் வளையல் இப்படி எல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரெண்டெல்லாம் உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் வருது. சோ இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது இந்த இடத்துல இருக்குங்க.
ஸ்டீல்ல பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இது கிளாஸ் ஸ்டாண்டு, வளையல் ஸ்டாண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ இந்த மாதிரி டவாஸ் வந்து இன்னுமே அயன்ல நம்பமே வச்சிருக்கிறாங்க. சோ அந்த சைடெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளேட்ஸ் பிளேட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பிளேட்ஸ் அப்படின்ட்டு செட் ஆஃப் பிளேட்ஸ் வச்சிருக்காங்க. செட் ஆஃப் பிளேட்ஸ் எல்லாம் ஃபைவ் பீசஸ் உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான் போட்டிருக்கிறாங்க. இது அழகா இருந்ததுங்க. ஸோ பனானா, ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி நம்ம டேபிள்ல வைக்கிற மாதிரி அழகா இருக்கு. ஸோ இன்னைக்கு அழகுதானுங்க நம்மளுக்கு. அதெல்லாம் ரொம்பவுமே அழகா வச்சிருந்தாங்க. ஸோ ஸ்டீல் தட்டு, அது போக உங்களுக்கு இதெல்லாம் வந்து பெரிய பெரிய சீர்தட்டுக்கு வச்சிருக்கிறோம் இல்லைங்க, அந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய தட்டு காம்போவா டம்ளர், தட்டு, ஸ்பூனு இப்படி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பிளாஸ்டிக்குங்களா. பிளாஸ்டிக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகழகா அழகழகா இதெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும். வீட்டுல வைக்கிற அழகான இந்த பிளேட்டு, ஸோ சர்விங் தட்டு இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குதுங்க. ஸோ நீங்க கிஃப்ட் கொடுக்கணும்னு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கிஃப்ட்டும் இருக்குது. இது பாருங்க ஆயில் கண்டெய்னர், ரெண்டு ஆயில் கண்டெய்னர் வச்சிருக்காங்க. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் வருது. ஸோ பீங்கான்லயும் இருக்கு. பீங்கான்ல பாத்தீங்கன்னா வெரைட்டி இந்த மாதிரி மாடலும் இருக்கு. அப்படியே நம்ம மெரூன் காமிச்சு பாருங்க, அந்த மாதிரி மாடலும் இருக்கு. எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. ஸோ பீங்கான்ல உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நிறைய வச்சிருக்கிறாங்க. கப்ஸ் வந்து எல்லாமே பேக் மாதிரி இருக்கிற கப்ஸும் இருக்குது, ஓ சிங்கிள் கப்ஸும் நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ அடுத்தது நம்ம பார்த்தோம்னா அங்கேயே நம்மளுக்கு இன்னொரு கேபின்குள்ளார நம்ம வந்துட்டோம், இன்னொரு ரூம்குள்ள வந்துட்டோம். பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டோர் மேட்ஸ், டோர் மேட்ஸ் எல்லாம் பெருசு பெருசா இருந்ததுங்க. ஸோ பேக்கேஜா இருக்கிற டோர் மேட்ஸும் இருக்குது, பெரிய பெரிய டோர் மேட்ஸும் நம்மளுக்கு இருக்கு. எது எடுத்துட்டாலும் உங்களுக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு இது மட்டும் இல்லைங்க. பாருங்க அழகழகா ஆர்ச் மாதிரி வந்திருக்கிறதும் கூட நம்மளுக்கு இருக்குங்க. சோ இதுல வெல்வெட் மாதிரி அந்த புஸ் புசுன்னு இருக்கும் இல்லைங்க, அதுவும் கூட நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் போட்டிருக்கிறாங்க. மேட் வகையில பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் உங்களுக்கு வீடியோக்குள்ளாரியே தெரியும். சோ அது மட்டும் இல்லைங்க, ladies slippers and gents slippers எல்லாத்துக்குமே ஸ்லிப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்லிப்பர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாடல் நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நான் காமிச்சிருப்பேன். நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் வருதுங்க. சோ நல்லா இருந்தது. நிறைய பேர் போட்டதையுமே வந்துட்டாங்க, கூட்டம் சேர்ந்துருச்சு. பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு என்னங்க கிடைக்கும் பாருங்க, எவ்வளவு சூப்பரான ஸ்லிப்பர்ஸ்ல இருந்து நம்மளுக்கு இருக்கு. சோ இது மட்டும் இல்லைங்க, வாக்கிங் ஷூ ஸ்லிப்பர்ஸ், ஷூஸ் இப்படி எல்லாமே இருக்கு. பர்சனலா சொல்ல போனோம்னா நான் இப்ப காமிச்சிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நானே வாங்கியிருக்கிற கிரீன் கலர்ல பாத்தீங்கன்னா இங்க நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் போட்டிருக்கிறாங்க. சோ மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. சோ வேணுகானன் திருமண மண்டபத்துக்கு வந்தீங்கன்னா, new chennai shopping நீங்க வந்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் பொருட்கள் ஏகப்பட்டது ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட் வச்சிருக்கிறாங்க. சோ மறக்காம நீங்க வ- இங்க தொப்பம்பட்டி பிரிவு வந்துட்டீங்கன்னாவே இது எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடலாம். இனி வெரைட்டிஸ் இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது போக பாய் எல்லாமே இருக்குங்க. அது போக கிட்ஸுக்கு உண்டான நம்மளுக்கு டாய்ஸும் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குங்க. ஜென்ஸுக்கு உண்டான ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் நல்லா இருந்ததுங்க. ரஃப்யூஸ் ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் ரொம்ப தரமா இருந்தது. சோ நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து செமையா தான் இருந்தது. சோ ஜஸ்ட் விசிட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. என்ன வெரைட்டி வேணுமோ இருக்குது பாத்தீங்களா. சோ இந்த மாதிரி கிராக்ஸ் மாடல் எல்லாம் நிறைய இருந்தது. சோ இது குஷனுங்க. குஷன் பாத்தீங்கன்னா ரெண்டெண்ணா உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் வருது. அப்படின்னா சிங்கிள் கிடையாதுங்க, இது ஒண்ணு இன்னொன்னு. சோ ரெண்டெண்ணா வந்ததுன்னா உங்களுக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் வருதுங்க. ஒன் பிப்டி நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு சோஃபா கவர்ஸுங்க. சோஃபாக்கு போடுற அந்த அழகான ஒரு நெட்டட் மாதிரி வருது பாருங்க, அந்த மாதிரி சோஃபா கவர் மாதிரி வர்ற கலெக்ஷனும் நம்மளுக்கு இருந்தது. சோ இதெல்லாம் ஜெய்ப்பூர் பெட்ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நல்லா இருந்தது. காட்டன் தான், நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் வருது. சோ சிங்கிள் டபுள் ரெண்டுமே இருந்தது.
ஸோ தனியா உங்களுக்கு வந்து பில்லோ கவர்ஸ் வேணும்னா நீங்க எடுத்துக்கலாங்க. ஃபோர் பீசஸ் ஃபைவ் பீசஸ் அப்படின்னு தனியா வச்சிருக்காங்க. ஸோ ஃபோர் பீசஸ் ஃபைவ் பீசஸ்ங்கும் போது நீங்க தேர்ந்தெடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அருமையா இருந்தது. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் வருது. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் நிறைய வந்து போட்டதையுமே வந்துட்டாங்க. ஸோ பார்த்துருப்பீங்க. டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் பாருங்க, நல்லா இருந்தது. டாக்டர் செட்டு இப்படி தனித்தனியா குயின் செட்டு. ஸோ இது வந்தீங்கன்னா உங்களுக்கு பசில்ஸ் இப்படி எல்லாமே வச்சிருந்தாங்க. ஸோ அபாக்கஸ் மாதிரி வர நிறைய பொருட்கள் இருந்தது. அப்புறம் சூப்பர் சூப்பர் டாய்ஸ் எல்லாம் இருந்ததுங்க. குழந்தைகளுக்கு சொல்லவா வேணும், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு இந்த டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் ஆகுது. இதெல்லாம் கேர்ள்ஸ் கலெக்ஷன் தான், இதெல்லாம் பாய்ஸ் கலெக்ஷன். இதுலயே நம்மளுக்கு பாய்ஸ் கலெக்ஷன்ஸும் இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா காரு, ட்ரக்கரு, இந்த மாதிரி அவெஞ்சர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ டாய்ஸ் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான். தாராளமா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்கல. எனக்கு டாய்ஸ் தான் விலை ஜாஸ்திங்க. பாத்தீங்கன்னா டாய்ஸ்க்குன்னே நம்ம போய் வாங்கணும் மாட்டிருக்குது. தரமா இருந்தது, நல்லா ஃபுல்ஃபில்லா இருந்ததுங்க. ஸோ இந்த மாலுக்கு வந்தீங்கன்னா இது எக்ஸ்போனே சொல்லலாம், மெகா சேல்ஸ்னே சொல்லலாங்க. அவ்வளவு சூப்பரான பொருட்கள் நம்மளுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. சோ இந்த மாதிரி நம்மளுக்கு டெக்கரேட்டிவான வைக்கிற சின்ன சின்ன பொருட்களா இருந்ததுங்க. சோ இது மட்டும் இல்லைங்க, நிறைய வால்ல நம்ம வைக்கிற நிறைய உண்மையுமே வைக்க வேண்டியது நிறைய இருக்க மாட்டிருக்குதுங்க. சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. விசிட் பண்ணி பாருங்க ஒன்ஸ் நம்ம வேணுகானன் திருமண மண்டபம் new chennai shopping. So house hold product ஆகட்டும், டாய்ஸ் ஆகட்டும், எல்லா லேடிஸ் ஸ்லிப்பர்ஸ், ஹேண்ட் பேக்ஸ், அது போக அயன் ப்ராடக்ட், இது எல்லாமே நம்ம பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சின்னதா ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. போட்டதையுமே அந்த ஏரியா ஃபுல்லா கூட்டம் வந்தாச்சுங்க. ஸோ ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்னா சும்மாவாங்க, நம்ம லேடிஸ்க்கு உண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இங்க இருக்குதுங்க. So thank you friends, thank you for வாட்சிங். எதா இருந்துட்டாலும் இந்த ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்க உங்களுடைய டவுட் கேட்டுக்கலாம். Thank you friends.